Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மோஸ்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட video computer operator, typing job, data entry job இருந்தால் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கம்பெனியில் வந்து ஜாப் வந்து ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கு. நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா 18,000 ரூபாய் சேலரியில் வந்து நல்ல ஒரு இன்கமில் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி இன்கம் வந்து எடுக்க முடியும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கான போஸ்டிங் என்ன, எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா, எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது, என்னென்ன ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியுடைய பேர் வந்து ஸ்பெக்ட்ரோ ஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி தான். இந்த கம்பெனி ஒன் ஆஃப் the ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ஜாபோடைய போஸ்டிங் வந்து work from home தான். வீட்டில் இருந்துக்கிட்டு லேப்டாப்பு, மொபைல் ஃபோன் மூலியமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. என்ன ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜாப் ப்ரொஃபைல் வந்து ரெஸ்யூம் எடிட்டர். ரெஸ்யூம் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ரெஸ்யூமை வந்து எடிட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. ஒரு சில கரெக்ஷன்லாம் இருக்கும் அந்த ரெஸ்யூமில், அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணி கொடுக்க போகிறீங்க. டேட்டா பேஸ் எல்லாமே வந்து கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து லேப்டாப் இருக்கணும், வித் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். ஜென்ஸு லேடிஸ் யார் வேணாலும் இதை வந்து எடுத்து வந்து பண்ணிக்கிற முடியும். எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா வந்து பாருங்கள். மினிமம் கிராஜுவேஷன் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும், ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது சப்ஜெக்ட் வந்து எந்த மேஜர் சப்ஜெக்டை எடுத்து பண்ணியிருந்தீங்கனாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Good English communication skill and written skill. English வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கணும், எழுதக்கூடிய திறமையும் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், டைப்பிங் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் 50லேருந்து 70 வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும், ஸ்கில் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். Minimum 6 month experience in data entry. Next and computer operator field, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே டைப்பிங் வந்து கம்ப்யூட்டரை வந்து தொற்ற முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா மட்டும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஆவரேஜாக வந்து குறைஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா 40 to 50 ஸ்பீடில் வந்து டைப் பண்ணாலும் ஓகே, நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. இந்த மாதிரி ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்யூமில் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான்.
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா work from home தான் கொடுத்துருக்காங்க. சேலரி பேக்கேஜ் வந்து பாருங்கள், 18,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த salary per month salary fixable salary தான். நீங்கள் அடிஷ்னலாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் அதெல்லாம் வந்து ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்ளை லிங்க் எதுவுமே வந்து கம்பெனி கொடுக்கல, மெயில் ஐடி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஜாப்ஸ் அப்டேட் எல்லாமே வந்து ஹெச்ஆர்லேருந்து வந்திருக்கக்கூடியது. அதனால் ஹெச்ஆருடைய மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்டேட்டட் இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்ன படிச்சிருந்தீங்களோ அதை வந்து அப்டேட் பண்ணிவிட்டு கரண்ட்டாக இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்களோ அந்த கம்பெனியுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு ரெஸ்யூமே அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணணும். இந்த ரெஸ்யூம் சாரி இந்த மெயில் ஐடிக்கான லிங்க் வந்து வீடியோக்கு கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குமே இல்லாமல் அந்த லிங்க்கை போயிட்டு காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மெயில் போட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஜாபுக்கு டிகிரி படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். கமெண்ட்டில் வந்து 12th படிச்சுட்டு, டிப்ளமோ படிச்சுட்டு, ஐடிஐ படிச்சுட்டு இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து கேட்க வேண்டாம். நான் எல்லா வீடியோஸ்லையுமே வந்து இந்தந்த படிப்பு படித்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஜாப் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். அதனால் நீங்கள் வந்து திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து போட வேண்டாம். உங்களுக்கும் சிரமம் தான், எனக்கும் ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு work from home opportunity online job பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you.